வணக்கம் தம்பி.
நான் ஒரு இயக்குனராக பயணிச்சிங்க, ஒரு இயக்கத்திலும் பயணிச்சிங்க. இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரவாக நிறைய இடங்கள்ல பயணிச்சிருக்கீங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு வேட்பாளராக நீங்கள் பயணிக்கிறீங்க. இந்த களம் எப்படி இருக்கு?
வேட்பாளர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு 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 கமிட்டட், ஒரு பொறுப்புள்ள ஒரு ஒரு பணியாக அது வந்து இருக்குது. மக்களை காலையிலேருந்து இரவு வரைக்கும் மக்களை சந்திக்கிறது, அப்புறம் சந்தித்து மக்களிடம் பேசுவது, கள நிலவரங்களை அந்த தொகுதியில் இதுகாரும் என்னென்ன நடந்திருக்கு, எது எது நடக்கலை அப்படிங்கிறத பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லுவது. ஒருவேளை எனக்கு வாக்களித்து நான் வென்றால் நான் இந்த மக்களுக்கு என்ன செய்வேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. இந்த வேட்பாளர் கதாபாத்திரம் கொஞ்சம் ரொம்ப ஒரு சிரமமான ஒரு கதாபாத்திரம் தான் நிச்சயமாக. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு அது கேட்குற உழைப்பு இருக்குல்ல, அது ரொம்ப கடுமையாக தேவைப்படுது. அதிகாலை 5 மணிக்கு எந்திரிச்சு ரெடியாகி மற்ற கூட இருக்கக்கூடிய தம்பிங்க ஒரு 20-30 பேரை வந்து ரெடி பண்ணி எல்லாரையும் கூட்டிகிட்டு அப்புறம் அந்த பரப்புரைக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு போருக்கு தயாராகிறது மாதிரி இருக்குது ஒவ்வொரு நாளும். ஸோ அதனால் இந்த அனுபவம் என்பது மக்களோடு பயணிக்கிறது, மக்களோ நேருக்கு நேராக மக்களை சந்திக்கிறது அப்படிங்கிறது நிறைய கசப்பான அனுபவங்களையும் கொடுத்துருக்கு, நிறைய இனிப்பான அனுபவங்களையும் கொடுத்துருக்கு.
ஆனால் நீங்கள் வேட்பாளர் என்னும்போது சாதாரண வேட்பாளர் கிடையாது. நீங்கள் கிட்டத்தட்ட வந்து அண்ணனுக்கு ரொம்ப சிறப்பு வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி நட்சத்திர வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு பேரும் உங்ககிட்ட இருக்குது. ஒரு இயக்குனர் அப்படிங்கிறதுனால மக்களுக்கு நிறைய பட்சம் தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதே நேரத்தில் நெருக்கடிகளும் ஜாஸ்தியாக இருக்குது. எங்கே நீங்கள் அந்த தொகுதியை வந்து வென்றுடுவீங்களோங்கிற பயம் வந்து எதிர்கட்சிகளுக்கு அதிகமாக இருக்குங்கிற நேரத்தில் என்ன மாதிரியான நெருக்கடிகள் உங்களுக்கு கொடுக்குறாங்க?
என்னை வந்து மிரட்டுறாங்க. தேர்தலுக்கு நான் நாமினேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வகையான மிரட்டல்கள் இருந்தது, அன்பான மிரட்டல்கள் இருந்தது. அப்புறம் நாமினேஷன் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் வாபஸ் வாங்கிறதுக்கான மிரட்டல்கள் இருந்தது. நீ தொகுதிக்குள்ளேயே வந்துட்டு போயிரு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து மிரட்டினாங்க. இப்போ இந்த மிரட்டல்களை எல்லாம் நான் எதிர்கொண்டு நான் தேர்தல் களத்தில் வந்து இறங்கிட்டேன். இறங்கினதுக்கு அப்புறமா பல்வேறு நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. துண்டறிக்கை கொடுத்தா கண்ணுக்கு எதிரவே அந்த துண்டறிக்கையை கிழிச்சு போடுறது, இந்த தெருவுக்குள்ளே நீ வந்து வரக்கூடாது, இது எங்கள் தெரு அப்படின்னு வந்து சொல்லி அடாவடி பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து பொதுக்கூட்டம் பேசிகிட்டு இருக்கும்போது நீ எப்படி எங்களை தாக்கி பேசலாம் அப்படின்னு ஒரு 50 பேரை கூட்டிகிட்டு அடிக்க வர்றது. இப்படியான நெருக்கடிகளை தொடர்ச்சியாக களத்தில் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன ஒரு உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கெல்லாம் அச்சப்படுற ஆள் நான் கிடையாது. கடைசியாக என்கிட்ட இருக்கிறது வந்து என்னோடய உயிர். அது அது நான் ஒரு முடிவெடுத்து நான் ஒரு வேலையில் வந்து இறங்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் என் உயிரை பணையம் வச்சுருக்கிறேன் அப்படின்னு தான் வந்து அர்த்தம். அதனால் இந்த மிரட்டல் உருட்டல்கள் இந்த இதுக்கெல்லாம் வந்து பயப்படுற ஆள் நான் கிடையாது. எனக்கு சரின்னு படுது, எனக்கு அதற்கான வாய்ப்பை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. அவர் அந்த வாய்ப்பை கொடுக்குற போது எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருந்திருந்தால் நான் மறுத்திருப்பேன். அண்ணே இல்லைண்ணே, நான் வந்து தேர்தலில் நிற்கிறேண்ணே, நான் விழுப்புரம் எனக்கு வேண்டாண்ணே அப்படின்னு நான் வந்து மறுத்திருப்பேன், சொல்லியிருப்பேன். ஆனால் நான் முழு மனதோடு ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, நான் ஒரு லட்சம் தடவை யோசிச்சிருக்கிறேன், இது சரியான ஒரு வாய்ப்பை எனக்கு அண்ணன் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் நம்புகிறேன். அதன் பிறகு தான் நான் களத்தில் வந்து நிற்கிறேன். அதுக்கப்புறம் யாருக்கு உரிமை இருக்குது என்னை மிரட்டுறதுக்கு, என்னை தேர்தலில் நிற்க வேணான்னு சொல்கிறதுக்கு? அதனால் நான் அதையெல்லாம் எதிர்கொண்டு தான் நான் களத்தில் இன்றைக்கி நிற்கிறேன்.
நிறைய இடங்கள்ல பார்க்கும்போது வேட்பாளரும், அதாவது முன்னாள் எம்எல்ஏ, எம்பி இவங்கெல்லாம் உள்ளே நுழையும் பொழுது, ஊருக்குள்ளே நுழையும் பொழுது நீங்கள் என்ன செஞ்சீங்க எங்கள் ஊருக்குள்ளே வர்றதுக்கு, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து எதிர்க்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரியான ஏதாவது இருக்கா அனுபவங்கள்? உள்ளே போகும்போது மக்கள் ஏதாவது தடுக்கிறது, இந்த மாதிரியான உங்களை வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுறது அந்த மாதிரி?
இல்லை, இது வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஏற்படலை. காரணம் என்னென்னா, நாங்கள் முதல் தடவையாக வந்திருக்கோம். ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து பெண்கள் கூட்டமாக 20 பேர் 15 பேர் திரண்டுக்கிட்டு அவங்க இப்படி தான் வந்து வாக்கு கேட்டாங்க, அப்போ நாங்கள் ஓட்டு போட்டோம், அவங்க ஒன்றும் செய்யலை, அதே மாதிரி தான் நீங்களும் வந்து கேட்குறீங்க, இப்போ உங்களை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டால் நீங்களும் அவங்கள மாதிரியே இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சில இடங்களில் வந்து கேட்டிருக்காங்க.
சமீபத்தில் நீங்கள் பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல வந்து இந்த மதுபானத்தை பயன்படுத்தி ஒரு பிரச்சாரம் மேற்கொள்கிறீங்க. இது எதனால இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் மேற்கொள், இது என்ன யுக்தியா எப்படி?
இல்லை, அதெல்லாம் யுத்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் உண்மையை தான் வந்து பேசுகிறேன். நான் உண்மையை பேசுகிறேன். வீரன் அப்படின்னு ஒரு புதிய சரக்கை கொண்டு வரீங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன? நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம்னா சாராய கடை, அதாவது டாஸ்மாக்கை நாங்கள் இழுத்து மூடுறோம், படிப்படியாக சாராய தயாரிக்கிற திமுக காரர்கள் நடத்துகிற நிறுவனங்களை படிப்படியாக நாங்கள் குறைச்சிடுறோம் அப்படின்னு தானே நீங்கள் சொன்னீங்க. அப்போ இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா வீரன் சீரீஸ் விடுறீங்க. அதை எப்படி சொல்கிறீங்கன்னா குறைஞ்ச விலை நிறைஞ்ச போதைங்கிறீங்க. இது அவமானகரமானது இல்லையா? இந்த மக்களை வந்து குறைஞ்ச விலைக்கு கொடுத்து நிறைய போதைக்கு மயக்கத்துக்கு உட்படுத்துகிறீங்களா நீங்கள்? ஒரு பக்கம் போதைப் பொருள் கடத்துகிறவனெல்லாம் வச்சு தமிழ்நாட்டையே வந்து ஒரு போதைப் பொருள் மையமாக வந்து நீங்கள் வந்து மாற்றிருக்கீங்க. அப்போ என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? தமிழக இளைஞர்களுடைய எதிர்காலத்தை ஒட்டு மொத்தமாக போதை அடிமைகளாக மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? கனிமொழி அவர்கள் வந்து சொல்கிறாங்க, சென்ற முறை சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா இந்தியாவிலேயே அதிகம் விதவைகள் வாழுகிற மாநிலம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அதிகம் விதவைகள் இளம் விதவைகள் வாழ்கிற ஒரு மாநிலத்தில் வீரன்னு ஒரு சரக்கை கொண்டு வந்து, அதுவும் தமிழில் பேர் வச்சு கொண்டு வந்து இன்னும் நிறைய பேர் தாலியை அறுத்து இன்னும் நிறைய பேர் இளம் விதவைகளை உருவாக்கணும்னு திட்டம் போடுறீங்களா? இதை நான் மக்களுக்கு எடுத்து சொல்லணுமா வேண்டாமா? அப்போது ஒரு நாடாளுமன்ற ஒரு வேட்பாளராக எனக்கு அந்த பொறுப்பு இருக்குன்னு நான் வந்து கருதுகிறேன். என்னை பார்த்து அழுகுறாங்க, இந்த வீரன்னு ஒரு சரக்கு குறைச்ச ரேட்டுக்கு வந்திருக்குப்பா, அதை குடிச்சுவிட்டு என்கிட்ட வந்து வீரத்தை காட்டுறான், என்னையை போட்டு அடிக்கிறான், என் பிள்ளைகளை போட்டு அடிக்கிறான், இந்த கருணாநிதி ஸ்டாலின் குடும்பம் உருப்படுமா அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து திட்டுறாங்க, மண்ணை வாரி தூத்துறாங்க. அப்போ அதை நான் மக்கள்கிட்ட கொண்டுட்டு போக வேண்டியது இந்த தொகுதியினுடைய ஒரு உண்மையான நேர்மையான மக்கள் மீது அக்கறை இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளராக நான் அந்த மக்கள்கிட்ட அதை பேச வேண்டியிருக்கு. அதனால தான் நான் பேசுகிறேன்.
இப்போ நீங்கள் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு வந்து அனுமதி மறுக்கிறது, அப்புறம் வந்து நேரம் குறைவாக கொடுக்கறது, இல்லை வந்து சில இடங்கள்ல இப்போ இன்னைக்கு கூட்டத்தில் பார்க்கும்போது அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே லைட் இல்லை அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இதை மட்டும்லாம் திட்டமிட்டு செய்யப்படுதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து யதார்த்தமாக நடக்கிறது?
இல்லை, இது 100% திட்டமிட்டு செய்கிறாங்க. தேர்தல் ஆணையம் மிகச் சரியாக திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு தான் இந்த நெருக்கடியை வந்து கொடுக்குது. நாங்கள் வந்து நாமினேஷன் பண்ண போகும்போது இந்த 6 தொகுதியில இருந்தும் தம்பிங்க நாமினேஷன் பண்ணுறதுக்கு வர்றாங்க. ஒரு தொகுதிக்கு 10 பேர் வந்தால் கூட 6 தொகுதியிலேருந்து 60 பேர் வருவான். ஒரு தொகுதிக்கு 100 பேர் வந்தான்னா 6 தொகுதியிலேருந்து 600 பேர் வந்துடுவான். அப்போ அதை கட்டுப்படுத்த முடியாது. அப்படி தம்பிங்க நிறைய பேர் வந்தாங்க அப்படிங்கிறதுக்காக 250 பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. ஆனால் உதயநிதி வரும்போது எத்தனை கார் வருது, எவ்வளோ பேர் வர்றாங்க, எவ்வளோ பெரிய டிராஃபிக்கை நெருக்கடியை ஏற்படுத்துது. ஏன் உதயநிதி மேலே வந்து வழக்கு போடல? அப்போ எங்கள் மேலே திட்டமிட்டு வழக்கு போடுறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நேர ஒதுக்கீடு வந்து 6 மணிலேருந்து 8 மணி நேரம் கொடுக்குறேன், 8 மணி வரைக்கும் கொடுக்குறாங்க, 2 மணி நேரம் கொடுக்குறாங்க பொதுக்கூட்டத்துக்கு. நாங்கள் பொதுக்கூட்டத்துக்கு ஒரு 30,000 ரூபா செலவு பண்ணி 2 மணி நேரம் பேசுகிறதுனா அது எப்படி நியாயம்? இப்படி தான் நீங்கள் வந்து திமுகவுக்கு கொடுப்பீங்களா, அதிமுகவுக்கு கொடுப்பீங்களா? இப்படி தான் நீங்கள் வந்து பாஜக கூட்டணிக்கு கொடுப்பீங்களா? நான் கேட்குறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பல இந்த இந்த நாங்கள் வந்து எப்படி திட்டமிட்டிருக்கோம்னா, காலையிலேருந்து பரப்புரை, சாயந்தரம் பொதுக்கூட்டம், காலையிலேருந்து பரப்புரை, சாயந்தரம் பொதுக்கூட்டம்னு நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். அப்படி எங்களால் பொதுக்கூட்டம் நடத்தவே முடியல. காரணம் என்னென்னா, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்குது. நாங்கள் கேட்குற இடங்கள்ல அந்த அனுமதியை தரமாட்டேங்கிறாங்க. காவல்துறை மறுப்பு சொல்லுது, நோ அப்ஜெக்ஷன் கேட்கும்போது காவல்துறை இல்லை, அந்த இடத்துல எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நாங்கள் செய்ய முடியாது. அப்புறம் என்னத்துக்கு இருக்குது காவல்துறை நான் கேட்குறேன். அப்போ இது வந்து திட்டமிட்ட நெருக்கடி. இன்றைக்கி திருக்கோவிலூரில் நாங்கள் பேச்சை ஆரம்பித்து அந்த லோக்கலில் இருக்கிற பையங்க பேசி கொண்டு இருக்கும்போதே மொத்தமாக லைட்டை ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்போ நாங்கள் அங்கே வந்து விசாரிக்கிறோம், எப்போவும் இந்த டயத்துக்கு லைட்டை ஆஃப் பண்ணுமானா, இல்லை இன்றைக்கி தான் நீங்கள் மீட்டிங் போட்டதுனால தான் ஆஃப் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆளுங்கட்சி ஏன் நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்படுது? எதற்காக இந்த மாதிரியான தொந்தரவுகளை இடைஞ்சலை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய நெருக்கடியாக இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த சிக்னலில் நிற்கும்போது, நாங்கள் பரப்புரை வாகனங்களில் போயிட்டு இருக்கும்போது சிக்னலில் நின்னா, சிக்னலில் வந்து எங்கள் வண்டிக்கு பின்னாடி 10 வண்டி நிற்கிது. இந்த விஜிலன்ஸ், தேர்தல் ஆணையத்தோட அந்த விஜிலன்ஸ் வந்து அதை ஃபோட்டோ எடுத்து கொண்டு போய் வச்சுக்கிட்டு, இல்லை நீங்கள் 10 பேர் 20 பேர் வண்டியோட போனீங்க, 10 வண்டியோட போனீங்க, 2 யுனோவாவோட போனீங்க. எங்களுக்கு யுனோவாவே கிடையாது. நாங்கள் போகும்போது யாராவது 2 பேர் பின்னாடி வந்தாங்கன்னா அதையும் சேர்த்து ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டு செலவு கணக்கை வந்து கூட கூட காட்டுறாங்க. என் சக்திக்கு தானே நான் செலவு பண்ண முடியும். அதனால் தேர்தல் ஆணையம் மிக கடுமையாக ஒன் சைடாக ஒரு வந்து அவங்க வந்து செயல்படுறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது ஜனநாயகமற்ற ஒரு செயல்பாடு.
இன்னும் தேர்தலுக்கு வந்து ஒரு 3 நாட்கள் அப்படிதான் அதிகபட்சம் இருக்கு அப்படின்றப்போ இந்த நேரத்துல பணப்பட்டுவாடாக்கள் அதிகமா இருக்கும் அப்படின்றாங்க. விழுப்புரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் உங்களை நீங்க சந்திச்சிருங்க?
இன்றைக்கி வரைக்கும் வந்து திமுக கூட்டணி எங்கேயுமே பரப்புரை மேற்கொள்ளலை, அதிமுக கூட்டணி எங்கேயுமே பரப்புரை மேற்கொள்ளலை, பாஜக கூட்டணி எங்கேயுமே பரப்புரை பெருசாக பொதுக்கூட்டம் போடலை, எந்த பரப்புரையும் மேற்கொள்ளலை. என்ன காரணம்? இந்த மௌனத்துக்கு என்ன காரணம்? என்னை சந்தித்து நான் இங்கே இந்த உட்லண்ட்ஸ்னு ஒரு ஹோட்டல் இருக்குது பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி, அங்கே என் கூட வர்ற தம்பிங்களுக்கெல்லாம் டீ வாங்கி கொடுக்குறதுக்காக போகிறேன். அங்கே சந்திக்கிற திமுக நண்பர்கள் எல்லாரும், என்ன களஞ்சியம் சார், என்ன இப்படி கருத்து போயிட்டீங்க, ஏன் இப்படி இந்த வெயிலில் கிடந்து சாகுறீங்க? எங்களுக்கெல்லாம் ஒரு 3 நாள் வேலை தான் சார், அவ்வளோதான், நாங்கள் தான் ஜெயிப்போம், நீங்கள் ஏன் இவ்வளோ கிடந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது என்ன 3 நாள் வேலை? 3 நாள் வந்து மக்களுக்கு காசு கொடுக்குறது தான் அவங்களோட வேலை. அப்போது அதனால தான் இவங்க யாரும் வந்து பரப்புரைக்கு வரல, பொதுக்கூட்டம் போடலை, எதுவும் இல்லை. வந்து மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு நாள் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட பேசினாங்க, ஸ்டாலின் அவர்கள் ஒரு நாள் பேசினாங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு நாள் பேசினாங்க, அவ்வளோதான் அவங்க பரப்புரையே, அவ்வளோதான். மற்றபடி வந்து காசு கொடுக்குறது தான். தேர்தலை வந்து தமிழ்நாட்டில் இந்த திராவிட அரசியல் சக்திகள் வந்து வியாபாரமாக மாற்றிருச்சு. கூட்டணியும் வியாபாரம் தான். கிரிக்கெட்டு விளையாடுறதுல யார் ரன் அதிகமாக எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு விலை அதிகமாக போகும்ல, அந்த மாதிரி யார்கிட்ட ஓட்டு வங்கி இருக்குதோ அவங்களுக்கு வந்து விலை அதிகம், காசு கொடுத்து வாங்குறது. அந்த கூட்டணியுமே வியாபாரமாக்குனதுனால மக்களோட வாக்கையும் காசு கொடுத்து வாங்குறது அப்படிங்கிற ஒரு வியாபாரமாக ஆக்கிட்டதுனால பரப்புரையெல்லாம் எதுக்கு தேவையில்லையே. காசு கொடுத்தா இந்த முட்டாள் மக்கள் ஓட்டு போட்டுற போகிறாங்க, வறுமையில் வாடுகிற இந்த மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இந்த மக்களை அப்படியே வறுமையிலேயே வச்சுருப்பீங்க, இலவசத்துக்கு கையேந்திரவங்களாவே வச்சுருப்பீங்க, கொஞ்சம் ஒரு இஞ்சி கூட வந்து அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சிடாமையே வச்சுருப்பீங்க. காரணம் என்ன? திரும்ப தேர்தல் வரும்போது கொடுக்குற 200 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் அந்த மக்கள் வந்து பாவம் கையேந்தி அவங்க வந்து ஓட்டு போடணுங்கிறதுக்காக வச்சுருப்பீங்க. அந்த வகையில் தான் இப்போ நான் கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன், திமுக காசு கொடுத்துட்ருக்கு, அதிமுக காசு கொடுத்துட்ருக்கு, பாமக காசு கொடுத்துட்ருக்கு அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. இது ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? இவ்வளவு துணை இராணுவம் கொண்டாந்து வச்சுருக்கிறாங்க, இவ்வளவு காவல்துறை அதில் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க நான் கேட்குறேன். தேர்தல் பறக்கும் படை வச்சுருக்காங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் தெரியாமல் காசு கொடுக்குறாங்களா, இல்லை இவங்களை அனுமதித்து காசு கொடுக்குறாங்களா? காசு கொடுக்குறாங்கங்கிறது எல்லாருக்குமே பொதுமக்களுக்கே தெரியும் போது, இன்றைக்கி நான் பொதுக்கூட்டத்தில் பேசும்போது 500 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஒருத்தர் கையை தூக்கி காட்டுறாரு, இல்லை 200 ரூபா தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இதை நம்ம என்ன செய்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். நாங்கள் தேர்தலுக்கு வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம், நாங்கள் நேர்மையாக உழைக்கிறோம், நாங்கள் வந்தால் என்ன செய்வோங்கிறத மக்களுக்கு சொல்கிறோம். எங்களுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய கொள்கைகளை, இலவச கல்வி, சுத்தமான குடிநீர், இலவச மருத்துவம், தடையில்லா மின்சாரம், இப்படி நாங்கள் என்ன செய்வோம் அடிப்படையில் மக்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் எடுத்து சொல்லி தான் நாங்கள் வந்து ஓட்டு கேட்குறோம்.
இப்போ நீங்கள் வேட்பாளராக இவ்வளோ சிக்கலை பார்க்குறீங்க. அண்ணன் seeman அவர்கள் நீங்கள் களத்தில் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சொல்லியிருக்காரா? களத்தில் உங்களை எப்படி ஏதாவது உங்களுக்கு
அண்ணன் seeman அவர்களை பொறுத்தளவில் நீ யாரையும் வந்து தாக்கி பேசாத, அது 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 இல்லை நம்முடைய வேலை. யாரையும் தோற்கடிப்பதற்காக நாம் தேர்தல் களத்தில் நிற்கலை, நம்ம ஜெயிக்கிறதுக்காக நிற்கிறோம். அதே போல் நமக்கு மக்களிடம் சொல்வதற்கும் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்கும் நமக்கு கொள்கைகள் இருக்குது, நமக்கு தத்துவம் இருக்குது, நமக்கு லட்சியம் இருக்குது. அவற்றையெல்லாம் நீ வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லு. நீ வந்தால் என்ன செய்வேங்கிறத மக்களுக்கு புரிய வை. அதை விட்டுட்டு நீ வந்து எதிர்தரப்பில் இருக்கிறவர்களை நேரடியாக விமர்சிக்கிறேங்கிற பேரில் தாக்குறது, அவர்களை தரக்குறைவாக விமர்சிக்கிறது, இதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நமக்கு அண்ணன் சொல்லிகிட்டு இருக்காங்க.
நீங்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் கடைசி கேள்வி.
மக்களுக்கு நான் வந்து சொல்கிறது ஒன்றே ஒன்று, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது இந்தியாவிலேயே மிகவும் பின்தங்கிய தொகுதி, தமிழ்நாட்டிலேயே ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக, மக்கள் அறியாமையில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி இருக்குது. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் படிச்சுட்டு வெளியில் வந்தால் இந்த தொகுதியில் வேலை வாய்ப்புக்கான எந்த ஒரு ஏற்பாட்டையும் இதுவரைக்கும் இருக்கிற அரசியல்வாதிகள் செஞ்சு கொடுக்கல. தொகுதி மேம்பாட்டுக்காக எம்பிக்கு கொடுக்குற நிதிகள் எதுவும் இங்கே வந்து முறையாக பயன்படுத்தப்படலை. அதனால் மக்கள் விழிப்புணர்வு அடையணும். ஓட்டுக்கு காசு கொடுக்கறது குற்றம் அப்படின்னா அப்படி கொடுக்குற காசை வாங்கிறது பெரும் குற்றம். அதனால் காசு கொடுப்பவர்களை உடனே தண்டிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, காசு கொடுப்பது குற்றம், அந்த குற்றத்தை செய்கிற குற்றவாளிகளை தண்டிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொடுக்குற காசை வாங்கிக்கிங்க, ஆனால் ஓட்டை மைக் சின்னத்துக்கு போடுங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி காசு கொடுக்காது. நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அறிஞ்சு உங்களுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியை முழுதுமாக மக்களுக்கு வந்து செலவு செய்யும். அதுபோக நான் தனிப்பட்ட முறையில் சில உத்தரவாதங்களை உங்களுக்கு கொடுக்குறேன், உறுதியை கொடுக்குறேன். அது என்னென்னா, ஒருவேளை நான் வென்றேன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய 6 சட்டமன்ற தொகுதியிலையும் இலவச பயிற்சி மையங்கள் உருவாக்கி தமிழ்நாடு தேர்வாணையத்தில் தேர்வு எழுதுறதுக்கான பயிற்சிகளை கொடுத்து ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு வருஷத்துக்கு ஒரு 1000 பேரையாவது நான் வந்து அரசு அதிகாரிகளாக, பல்வேறு துறைகளில் வேலை செய்கிற அதிகாரிகளாக நான் வந்து மாற்றுவேன். அதே மாதிரி யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கான பயிற்சி கொடுத்து மாவட்ட கலெக்டர், IAS officers, IPS officers, IRS இது மாதிரி குடிமை பதவிகளில் அவர்களை கொண்டு போய் வச்சு அழகு பார்ப்பேன் அப்படிங்கிற உறுதியை நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதனால் நீங்கள் சிந்திச்சு வாக்களிங்க. நாம் தமிழர் கட்சியின் சின்னமாக மைக் சின்னத்தில் வாக்களித்து என்ன நீங்கள் எம்பியாக தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒளிமயமாக இருக்குங்கிற உறுதியை நான் கொடுக்குறேன்.
நன்றி அண்ணா.
மிக்க நன்றி, வணக்கம்.